ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்லெல்லாம் கடைக்கு போகும்போது அங்கே சாதனங்களை விற்கிறதுக்கும் பின்ன பில் பே பண்ணி வாங்குறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. இது ஒரு குட்டி கடைன்னு சொன்னால் நம்புவீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இதை விற்கிறதுக்கு ஆட்களும் இல்லை, காசு கொடுக்கவும் யாரும் இல்லை. நமக்கு பிடிச்சதை எடுத்துட்டு அவங்களோட நம்பரில் விப்ஸும் பண்ணலாம், இல்லைன்னா இந்த டப்பாக்குள்ளே காசை போடவும் செய்யலாம். ட்ரஸ்ட்டை மட்டுமே பேஸ் பண்ணி இந்த கடை இருக்குது. இதே மாதிரி தேனும் வச்சுருந்தாங்க. இது ரொம்ப சுத்தமான தேன். கடைகளை விட இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த தேனை வாங்கினோம். காசு பே பண்ணாமல் பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கலாம், ஆனால் நம்ம உண்மையாக இருக்கணும்ல. இந்த மாதிரி கடைகள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ டாட்டா.